கர்த்தராகிய ஆண்டவர், கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கு கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும் என் நாவை கிருபையினால் அபிஷேகம் பண்ணினார். ஹalleluya. சோ நம்பர் 2, இரண்டாவதாக இந்த ஏசாயா 61ஆம் அதிகாரத்துல ரெண்டாவது ஆண்டவர் ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் தர்றாரு. அந்த அபிஷேகத்தை மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாமா? 61ஆம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்திற்கு பதிலாக ஆமா, துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்களை போல் இருப்பார்கள். இந்த இடத்துல ஒரு அபிஷேகம் இருக்குது. என்ன அபிஷேகம் இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றுகிறது மாதிரி ஒரு பவர் இருக்காமா. ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஆண்டவர் நம் தலைமையில ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் தர போறாரு. இந்த அபிஷேகம் யாருக்குள்ள இருந்த அபிஷேகம்னா, ஆண்டவருக்குள்ளே இருந்த அபிஷேகம். இது என்னன்னா அட்மாஸ்பியரை சேஞ்ச் பண்ற ஒரு ஸ்பிரிட். என்ன ஸ்பிரிட்? அட்மாஸ்பியரை மாற்றுகிற, அந்த சூழ்நிலைகளை மாற்றுகிற ஒரு ஆவியானவர். அப்போ இது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தேவை. எத்தனை பேர் நீங்க ஆசைப்படுறீங்க? எத்தனை பேர் நீங்க ஆசைப்படுறீங்க? நான் சொல்றேன், இந்த அபிஷேகத்தை ஆண்டவர் நம்ம மேல வைக்கணும். அது நெருக்கமான சூழ்நிலை, கஷ்டமான சூழ்நிலை, நிறைய அழுகையான ஒரு சூழ்நிலை. ஆனா அந்த இடத்துல நீங்க போய் உங்க பிரசன்ஸ் அந்த இடத்துல போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சூழ்நிலை அப்படியே ரொம்ப அழகா நேர்த்தியாய் மாறுகிற அந்த இடத்துல சண்டை சரியாகணும், அந்த இடத்துல துயரப்படுகிறவர்கள் சீர்படுத்தப்படணும், அந்த இடத்துல சாம்பலுக்கு பதிலா சிங்காரம் வரணும், அந்த இடத்துல துயரத்திற்கு பதிலா ஆனந்த தைலம் வரணும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலா துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். ஹல்லேலூயா. இப்ப நல்லா கவனிச்சுக்குங்க, நீங்க இந்த வார்த்தையை நீங்க சாதாரணமா எடுத்துடக்கூடாது.
ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் மூன்று விதமான அபிஷேகத்தை தரப்போறாரு. ஃபர்ஸ்ட் நம்பர் 1 என்ன அபிஷேகத்தை ஆண்டவர் என்ன சொல்ல போறாருன்னா, அறிவிக்கிற அபிஷேகத்தை கர்த்தர் தரப்போறாரு. ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். இனி உங்க வாயிலிருந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க நன்மையை அறிவிக்க போறீங்க, சந்தோஷத்தை அறிவிக்க போறீங்க, வெற்றியை அறிவிக்க போறீங்க. உங்க நாவ கர்த்தர் அக்கினியாய் பயன்படுத்த போறாரு. உங்க வாயின் வார்த்தைகளை கர்த்தர் நிறைவேற்ற போகிறாரு. நீங்க ஆணை இடுகிறது நடக்கும், நீங்க சொல்லுகிற காரியம் வாய்க்கும். ஆமேன். உங்க வாயின் வார்த்தைகளில கர்த்தர் ஒரு பெரிய பவரை, நல்ல ஆமேன் ஆமோதிக்கிறவர்கள். ஹல்லேலூயா. இப்போ இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அந்த வாயின் வார்த்தைகளை அப்படியே நிறைப்படுத்துவாராக, நிலைப்படுத்துவாராக. உங்க பிள்ளைகளை பற்றி நீங்க பேசுகிற காரியம் நடக்கும். உங்க வீட்டை குறித்து நீங்க பேசுகிற காரியம் நடக்கும். என்னுடைய வாயினுடைய வார்த்தையில அவ்வளவு பெரிய பவரை ஆண்டவர் கிருபையாய் கர்த்தர் வைக்க போறாரு. ஹல்லேலூயா. அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு அபிஷேகம். என்ன அபிஷேகம்னா, என்னுடைய வாயை கொண்டு கர்த்தர் என்ன பண்ண போறாருன்னா பேசுகிறார், அறிவிக்கிறார். சோ இரண்டாவது இந்த இடத்துல ஒரு அபிஷேகம் இருக்குது. இது என்ன அபிஷேகம் அப்படின்னு சொன்னா, அட்மாஸ்பியரை மாத்துகிற, அப்படின்னா சூழ்நிலையை மாத்துகிற. இந்த வசனத்துல கர்த்தர் அபிஷேகிக்கிறாரமா, சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அடுத்து அவருடைய சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். யார? இந்த இடத்துல யாருக்கு இந்த அபிஷேகம் சொல்லப்பட்டிருக்கிறது? 61வது இந்த ஏசாயா யாருக்கு, யார் மேல இந்த அபிஷேகம் இருக்குன்னா, கர்த்தராகிய ஆண்டவர் மேல. இயேசு கிறிஸ்துவ குறித்து முன்னடையாளமா சொல்லுகிற ஒரு தீர்க்க தரிசன ஆகமம் தான் இது. இந்த ஏசாயா 61 வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற, இயேசுவை குறித்து எழுதியிருக்கிறது தான் இது. அப்போ இயேசுவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது யாருக்கும் இப்ப சொந்தம்? யாருக்கும் சொந்தம்? இப்ப நமக்கும் சொந்தம். அந்த ஸ்பிரிட்டை அப்படியே கர்த்தர் எங்க வைக்க போறாருன்னா, நமக்கு ஆண்டவர் வைக்க போகிறார். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, கர்த்தராகிய ஆண்டவர் என் மேல் இருக்கிறார், என் மேல் இருக்கிறார். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தராகிய ஆண்டவர் என் மேல் இருக்கிறார். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், ஆமேன், துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தினுடைய 15வது வசனத்தை கூட வாசிக்கலாமா?
மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்கும் போது, இயேசுவினிடத்தில் வந்து லேகியோனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்தவனாயிருக்கிறதை கண்டு பயந்தார்கள். அடுத்த வசனத்தை கூட வாசிக்கலாம். பிசாசுகள் பிடித்தவனும் பன்றிகளுக்கு சம்பவித்ததை கண்டவர்களும் அவர்களுக்கு விவரமாய் சொன்னார்கள். அப்பொழுது தங்கள் எல்லைகளை விட்டு போகும்படி அவரை வேண்டிக் கொள்ள தொடங்கினார்கள். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒன்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், நம்ம மேல இருக்கிற இந்த அபிஷேகம் கர்த்தர் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் அவ்வளவு அழகாய் கிருபையாய் கர்த்தர் மாற்ற போகிறார். இதற்கு முன்பாக நீங்க போய் நிற்கும் போது ஒரு சமாதான குறை வர்றது மாதிரிலாம் இருக்கலாம். நீ வந்தாதான் சண்டை வருது, நீ வந்தாதான் பிரச்சனை வருது அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் உங்களை பார்த்து சொல்லி இருக்கலாம். ஆனா கர்த்தர் இனி ஒரு அபிஷேகத்தை உங்க மேல கர்த்தர் வைப்பார். அந்த அபிஷேகம் சாதாரணமானது அல்ல. நீங்க போய் நிற்கும் போது அந்த இடத்துல சமாதானம் வரும். நீங்க போய் அந்த இடத்துல நிற்கும், இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. நீங்க அந்த இடத்துல போய் நிற்கும் போது அந்த அட்மாஸ்பியரை கர்த்தர் ரொம்ப அழகா சேஞ்ச் பண்ணி கிருபையாய் அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் எனக்கு இன்று தருவதற்கு கடந்து வந்திருக்கிறதற்காக, கடந்து வந்திருக்கிறதற்காக எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி ஜெபித்து கொண்டே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஆவியானவரே கேளுங்க, ஏசப்பாட்ட கேளுங்க. அப்பா, அந்த அபிஷேகத்தை இப்பொழுது என் தலையின் மேல் நீர் வைக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆவியானவர் எனக்குள்ளே இறங்குவீராக. ஆவியானவர் என்னை அந்த அபிஷேகத்தினால் நிரப்புவீராக. ஆமென். இன்னொரு அபிஷேகத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. 61வது அதிகாரத்தினுடைய 6வது வசனத்தை வாசிக்கலாமா? 61ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கலாம். நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர்கள் என்று சொல்லப்படுவீர்கள், உங்களை தமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள். நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டப்படுவீர்கள். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். நீங்களோ கர்த்தருடைய ஆசாரியன் என்று சொல்லப்படுவீர்கள், உங்களை தமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள். நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள். ஹல்லேலூயா.
கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா. சோ மூன்றாவதாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அபிஷேகம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆசாரிய அபிஷேகத்தை தருகிறவர். அப்படின்னா மேய்ப்பனுக்குரிய அபிஷேகத்தை தருகிறவர், நமக்கு ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறதுக்குரிய அபிஷேகத்தை தருகிறவர். கர்த்தர் இந்த 100 டேஸ் ஜெபத்துல இந்த 79வது நாள் கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். உனக்கு நான் அறிவிக்கிற அபிஷேகத்தை உனக்கு நான் தருவேன். அதே போல சூழ்நிலைகளை மாற்றுகிற அபிஷேகத்தை நான் உனக்கு தருவேன். மூன்றாவதாக கர்த்தருக்கு ஆசாரிய ஊழியம் செய்கிற ஆசாரியர்கள் என்கிற அபிஷேகத்தை கர்த்தர் தர வல்லவர். இனி தேவனுக்கு நீங்கள் ஊழியம் செய்வீர்கள். உங்கள் ஜெபம் ஊழியம் செய்யும். உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை ஊழியம் செய்யும். ஏதோ ஒரு விதத்துல கர்த்தர் உங்களை ஊழியத்திற்கு பயன்படுத்த போகிறார். உங்க தலை மேல ஊழிய அபிஷேகம், ஆசாரியனுக்குரிய அபிஷேகத்தை கர்த்தர் வைப்பாராக. திறப்புல நிற்கிற அபிஷேகத்தை ஆண்டவர் உங்க மேல வைப்பாராக. ஜனங்களுக்காக ஜெபிக்கிற அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேல வைப்பார். ஆமென், ஹல்லேலூயா. ஆசாரியனை போல ஜனங்களை வழி நடத்துகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் என் மேல் வைக்கிறவர். ஹல்லேலூயா. என்னை அபிஷேகிக்கிற கர்த்தர். ஆமென். இந்த மூன்று அபிஷேகங்களும் உங்க தலையின் மேல ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே இருப்பதாக. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் உன் வெட்கத்திற்கு பதிலாக 2 மடங்கு பலன் வரும். நீங்க எத்தனை நாட்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டிருந்தாலும் அந்த வெட்கத்திற்கு 2 மடங்கு பலனை கர்த்தர் தருவார். உங்க சொந்தங்களுக்கு முன்பாக நீங்க வெட்கப்பட்டீங்கல்ல, அந்த சொந்தத்திற்கு முன்னாடியே கர்த்தர் உங்களுக்கு 2 மடங்கு அதிசயத்தை செய்து அவர்களுக்கு முன்பாக சாட்சியாய் நிறுத்துவார். நீங்க வெட்கப்பட்டு போன அதே தெருவில் ஆண்டவர் உங்களுக்கு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்க தலைகளை கர்த்தர் நிமிர பண்ணுவார். நீங்கள் வெட்கப்பட்ட அந்த சொந்தக்காரர்களுக்கு முன்பாய் ஆண்டவர் உங்கள் தலையை அபிஷேகம் பண்ணி 2 மடங்கான அபிஷேகத்தை கர்த்தர் தந்து, ஆமென், உங்கள் வெட்கத்திற்கு பதிலாய் 2 மடங்கு பலனை கர்த்தர் தருவேன். நம்புறவங்க இன்னும் சத்தமாய் ஆமேன் சொல்லி கரங்களை தட்டி, உங்க இருதயம் பயப்பட வேண்டாம், உங்க இருதயம் கலங்க வேண்டாம். இந்த வெட்கம், இந்த அவமானம், இந்த நிந்தை உங்களை அழிப்பதற்கு அல்ல. இந்த வெட்கத்தை பற்றி பயப்பட வேண்டாம், இந்த அவமானத்தை குறித்து நீங்கள் அஞ்ச வேண்டாம். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த வெட்கம் உங்களை நிர்மூலமாக்குறதற்காக அல்ல, இந்த வெட்கம் 2 மடங்கு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொண்டு வரும். ஆமென்.
வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டு மடங்கு பதில் தருகிறவர். இந்த ஜெபத்துல அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடக்குது. உங்க பிள்ளைங்க வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, அன்னைக்கு வெட்கப்பட்ட மம்மி, ஆனா கர்த்தர் இன்னைக்கு ரெண்டு மடங்கு என்ன ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. உங்க பிள்ளை பட்ட வெட்கத்திற்கு கர்த்தர் ரெண்டு மடங்கு பதில கர்த்தர் தருவார். உங்க குடும்பத்துல நீங்க அனுபவிச்ச வெட்கத்திற்கு ஆண்டவர் ரெண்டு மடங்கு பதில் தருவார். உங்களுடைய நிந்தைகளை கர்த்தர் கணக்கிலே வைத்திருக்கிறார். ஆமென்.